இல்ல யார்கிட்டையும் எப்பயும் இப்படி கோவப்படாத மனிதர், பேசக்கூடிய சொல்வளம், இப்படிப்பட்ட குரல் வளம் இதெல்லாம் இருந்து
ஏ இங்க தம்பி, டே டே வேணாம்டா, டே டேனியலே, டே டே தம்பி வேணாம் சொல்றது கேளு. உனக்கு கவலை தான் வேணுமா? சொருப்ப கழிக்கிட்டாரா போன முத ஒரு மனுஷன் சொல்றாப்புல போக சொல்லிட்டாப்புல, அப்புறம் போறதை விட்டுவிட்டு எல்லாம் உன் சவுடால இருக்க ஆய திறந்தா மூடுறது இல்ல. போப்பா. சீனை வந்து எப்ப மாத்துறாரு? சொன்னா போயிடும் என்னப்பு.
வாழ்க்கையில இன்னைக்கு நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு இடத்துல நான் பார்த்தது இல்லை. ஆனா நீங்க கோவப்பட்டு முத முத இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
அப்புறம் என்ன
எப்பயுமே யார்ட்டையும் கோவப்படாத ஒரு ஆளு.
இப்ப வந்தா நீங்க போக சொல்லிட்டீங்க, போகணுமா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப சாந்தமா பேசக்கூடிய ஆளு.
அப்புறம் மரியாதை என்ன இருக்கு?
பேசக்கூடிய பெருமைக்கு மத்தியில ஏப்பா அப்படி இருக்கிய, ஐயோ தப்பு இல்லப்பா, நீ இன்னைக்கு தப்பு பண்ணிட்ட, நாளைக்கு சரி பண்ணிக்க அப்படி குணமா சொல்லக்கூடிய ஆள் நீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால டேய் போறியாடா இல்லையாடான்னு கேட்டது, எந்திரிச்சு போடா, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அங்கிட்டு.
தம்பி டேனியல அருள்மொழிய அங்க வேலைங்க.